ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான ஆஃபர் வந்து ஜெப்டோவில் போயிட்டுருக்கு. அந்த ஆஃபரில் போயிட்டு நீங்களும் வந்து பயனடைங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன ஆஃபர்னால், எங்கே அது இருங்க, நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கடை காட்டுறேன். ஸ்டீல் 125 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. இந்த மவுஸோட ரேட் வந்து 300 ருபீஸு. இதை வந்து நான் 175க்கு வாங்கினேன். அதாவது இந்த ஸ்டீல் 125 ஆஃபரை போட்டு வாங்கினேன். இதனால தான் வீடியோ போடுறேன்னு கேட்டிங்கன்னா, அதனால இல்லை. சரி, இதுக்கு வந்து நான் ஒரு Mouse pad தேடிட்டு இருந்தேன். அந்த மவுஸ் பேடோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா 110 ருபீஸு. அது வந்து 110 ருபீஸ்க்கு வந்து அந்த ஸ்டீல் 125 ஆஃபர் போட்டேன். ஹேண்ட்லிங் ஃபீஸ் வந்து ஒரு 9 ருபீஸ் வந்துச்சு. 10 ரூபான்னு வச்சுக்கோங்க. 10 ரூபா தான், 99 9.99. அது ஒரு 10 ருபீஸ் வந்துச்சா. இப்போ மொத்தமாக வந்து 125 ருபீஸ், 122 ருபீஸ் வந்துருக்கு. இப்போ நான் அந்த ஸ்டீல் 125ன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் சொன்னேன்ல, அதை வந்து நான் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ண உடனே 110 ருபீஸ் வந்து கோடில் வந்து க்ளைம் ஆகிடுச்சு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12 ருபீஸ் தான் வருது. நீங்களே பாருங்கள், 12 ருபீஸ்க்கு வந்து ஒரு Mouse pad யாருன்னா உங்களுக்கு கொடுப்பாங்களா? அது மாதிரி இது மாதிரி என்னென்ன ஆஃபர்னால், இதில் அப்ளை ஸ்டீல் 125 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் போயிட்டு நிறைய கேட்டகரி இருக்கும். அந்த கேட்டகரியில் வந்து நீங்கள் ஒரு 12 ஹவர்ஸ்க்குள்ளே, 12 ஹவர்ஸ் தான் நினைக்கிறேன். இந்த ஒன்றும் சேல் லைவ்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இந்த 12 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து க்ளைம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 125 ருபீஸ் வந்து ஆஃபர் போடுவாங்க. நீங்கள் எது வாங்கினாலும் அந்த குறிப்பிட்ட கேட்டகரியில் அதில் சீக்கிரமாக வாங்கி பயன்படுங்க. Thank you, bye bye. நண்பர்களே, நான் ஆர்டர் போட்ட Mouse pad வந்துருச்சு. அதாவது 12 ரூபாய்க்கு ஆர்டர் போட்ட Mouse pad நம்மளாம் நீங்களே பாருங்கள், இப்போ தான் வந்துச்சு. இதுதான் நான் Mouse pad, 12 ரூபா. இந்த மவுஸு 300 ரூபா. ஆனால் ஆஃபரில் 175 ரூபா. 120 rupee, 25 C 125 rupees offer. இதுவும் ஜெப்ரானிக்ஸ், இதுவும் ஜெப்ரானிக்ஸ். இப்போ எதனா டேமேஜ் இருக்கான்னு திறந்து பார்ப்போம். இது என்ன சைஸ்னால் 26 into 0.2 thickness. இது ஒரு 21 சென்டிமீட்டர் பார்த்துக்கோங்க. இதில் வந்து 400 ரூபான்னு போட்டிருக்கு. ஆனால் நம்ம 12 ரூபாய்க்கு வாங்கினோம். எதனா டேமேஜ் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்போம். நண்பர்களே, எந்தவித டேமேஜும் இல்லை. பல பலன்னு அருமையாக இருக்கிறது. 12 ரூபாய்க்கு இப்படி ஒரு Mouse pad கிடைக்குமா நினச்சி கூட யாரும் பார்க்க மாட்டீங்க. பாருங்க, அருமையாக இருக்கிறது. நீங்களும் வாங்கிக்கோங்க. இப்பயும் நீங்கள் இது 12 ரூபான்னு நம்பலைன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். வாங்கினது வாங்கி காட்டினதுக்கப்புறம் தான் அந்த பில்லு போடுறேன், பார்த்துக்கோங்க.